எப்படி எப்படி நீ திங்காதுன்னு சொன்னால் நான் தின்னுக்கிட்டு இருக்கிறத அப்படியே கீழே தூக்கி போட்டேன்னு, நீ தின்னுன்னு சொன்னால் மறுபடியும் கீழே போட்டதை எடுத்து லபக்கு லபக்குன்னு நான் திங்கணும் இல்லையா? இவரே கலப்படம் இருக்குன்னு கத்துவாராம். அதுக்கப்புறம் ஐயையோன்னு அப்படி சொல்லலை, யார் சொன்னால் இதில் கலப்படம் இருக்குது, நீங்கள் தாராளமாக திங்கலாம் அப்படின்னு மறுபடியும் சொல்லுவாராம். நாங்கள் எடுத்து திங்கணுமா? இப்போ அந்த சதீஷ்குமார் ஐயா இருக்கார்ல, அதான் அந்த உணவுத்துறை இன்ஸ்பெக்ஷனு, அவர் தர்பூசணி பழத்தை பற்றி தப்பு தப்பாக பேசி அதுக்கு ஊரில் இருக்கவங்களாம் ஒன்று கூடி அவரை போட்டு தப்பு தப்புன்னு தப்பி மனுஷனை எப்படி இந்த அவ்வை சண்முகி படத்தில் டெல்லி கணேசை தெளிய வச்சு தெளிய வச்சு அடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஏகப்பட்ட வழக்கத்தை கொடுத்துட்டாங்க. அதில் ஒன்று, இதுக்கு முன்னாடி தர்பூசணி பழம் வெள்ளையாக இருந்துச்சு, இவங்க ஊசி போட்டு சாயம் ஏற்றி அதை சிகப்பாக மாற்றிட்டாங்களா அப்படின்னாங்க. அவங்க கேட்ட கேள்வியெல்லாம் ஒவ்வொன்றும் செருப்பால் அடித்த மாதிரியெல்லாம் கிடையாது, அடிக்கலையே தவிர எஃபெக்ட் அப்படித்தான் இருந்துச்சு. ஊருக்குள்ளே ஒருத்தே விடாமல் அத்தனை பேரும் ஒன்று கூடி அதை வந்து கிளி கிளின்னு கிழிச்சாங்க. இந்த பூசணிக்காய் உடைக்கிற மாதிரி தூக்கி போட்டு ஆள் ஆளுக்கு செவனேன்னு சும்மா இருந்தால் ரைட்டு அந்த தர்பூசணி பழ வீடியோவை வாழடா எதையாச்சும் நான் போடுவோம்னு சொல்லி அட்டி அட்டின்னு அடித்தாங்க. இப்போ அவரை வந்து பணி இடை மாற்றம் பண்ணியிருக்காங்க. நாம் அந்த தர்பூசணிக்கு விளக்கம்லாம் கொடுக்கப்படுறது. இந்த பணி இடை மாற்றம் ஏன்? அவர் என்ன, எவனாச்சும் ஒருத்தன் ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணாதான் அவனுக்கு ஏதாச்சும் ஒரு தண்டனை கொடுக்கணும். இப்போ அந்த மனுஷன் ஒரு தப்பை பண்ணிட்டாருன்னு ஒத்துக்கிட்டாங்க. இல்லைன்னா இந்த பணி இடை இவ்வளவு நாளாக இருந்தாப்புலையே, அப்போயெல்லாம் இந்த பணியிடை மாற்றம் வரலையே. இந்த பணி இடை மாற்றம், பணி சடை மாற்றம், பணி உடை மாற்றம்னு இந்த மடை மாற்றம் பண்ணுற வேலையெல்லாம் நீங்கள் வச்சுக்கிற ஐயோ ரைமிங்காக வருது. நமக்கு தேவை ஏன் அவர் அப்படி சொன்னார், யாரால அப்படி சொன்னார்? ஆப்வியஸ்லி எல்லாருக்கும் தெரியும், கரெக்டாக இந்த ஏப்ரல் மே இந்த ஜூன் வரைக்கும் இது நல்லா ஓடும் இந்த தர்பூசணி பழ வியாபாரம். இது ஓடுறதுனால கூல்ட்ரிங்க்ஸு ஆட்டோமேட்டிக்காக படுத்துடும், அந்த வியாபாரம் போச்சு. இவர் எதுக்காக அதை சொன்னார்? ஒருவேளை நம்ம பயல்கள்லாம் இவர் பேச்சை கேட்டு தர்பூசணி பழம் தின்னியன்னா செத்துருவ அப்படின்னு நம்பிட்டாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ அந்த தர்பூசணி பழத்தை நம்பி இத்தனை காலமாக இருந்தவங்க, அதை நம்பி விதைச்சவங்க, வியாபாரம் பண்ண போனவங்க, அவங்க கதி என்னத்துக்கு ஆகுறது?
இந்த ரசாயனம், இந்த கலருன்றா இல்லை, இந்த கலரு இந்த கூல்ட்ரிங்க்ஸு பாட்டில் கொள்ள கொள்ளையாக இருக்குது. போயிட்டு அதை செக் பண்ண, அப்படி பார்த்தா அதெல்லாம் இருக்கவே கூடாது, பேனு, அவ்வளோதான். நம்ம அந்த பேச்சுக்கே போகலைன்னு வைங்களேன். இப்போ இந்த அதிகாரியை பணி இடைமாற்றம் பண்ண வேண்டிய காரணம் என்ன? இவர் மேலே இந்த ஹோட்டல்காரங்கெல்லாம் கொலை கானில் இருக்காங்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லுவேன். இதுக்கு முன்னாடி அவர் போனப்போ, அவர் செஞ்சப்போ, அவர் சொன்னப்போ ஒட்ட விடாமல் எல்லாரும் அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. அவர் மேலே கொஞ்சம் இது இருந்துச்சு, ஏன் எல்லாம் இப்படியே போகிற, பெரிய பெரிய ஹோட்டலுக்கு போங்க அப்படின்னு நிறையா பேர் சொன்னாங்க. பட் ஆனால் அவர் கேட்கல. இருந்தாலும் அவர் மேலே யாருக்கும் வெறுப்பு இல்லை. சில பல இது இருந்துச்சே தவிர வெறுப்பு கிடையாது. ஆனால் இப்போ ஒட்டு மொத்தமாக அத்தனை பேர் அவர் மேலே அப்படியே திருப்பி இருக்காங்கன்னா சபத்தோடு சேர்த்து வச்சுருக்காங்க. எங்கே இப்போ சொல்லு பார்ப்போம். அப்படி அவர் சொன்னதுக்கான காரணம் மட்டும் அவர் வாயால் வந்துடணும். வேறு எதுவும் இப்போ இருக்கிற இடம் தெரியாமல் போயிட்டு எங்கேயோ ஒரு இடத்துல ஆள் உட்கார்ந்து, ஆள் சேஃபு. இது எப்படின்னா, இந்த ஏரியாவில் இந்த 6 படம் பார்த்தீங்கன்னா தெரியும், காலேஜுக்குள்ளே பூந்து ப்ரொஃபஸர் மேலே ஒருத்தன் கை வச்சிருவான். அவனை உள்ளே பூந்து சூர்யா அவங்க கிட்ட இருந்து காப்பாற்றி கூட்டி போகிறதுக்காக அடித்து இழுத்துட்டு போவார். கிட்டத்தட்ட அதுவும் இதுவும் ஒன்று தான். அது போகட்டும், இவரை ஏன் நீங்கள் போக விட்டீங்க, ஏன் மாற்றுனீங்கன்ற ரீசனை மட்டும் தயவு செய்து சொல்லி விட்டு.